மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தலைமையின் கீழ் தமிழ்நாட்டில் கல்வி முறை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளது மற்றும் அரசு பள்ளிகள் உள்கட்டமைப்பு மேம்படுத்துவது முதல் டிஜிட்டல் கல்வியை ஊக்குவிப்பது வரை அவரது முயற்சிகள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு குழந்தையும் வெற்றி பெற வாய்ப்புள்ள எதிர்காலத்தை வடிவமைப்பதில் அவர் உறுதியாக உள்ளார். பொது சேவையில் அவர் அர்ப்பணிப்பும் மற்றும் கல்வி சீர்திருத்தங்களில் அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பும் ஆகியவை உண்மையிலே ஊக்கமளிக்கின்றன. தமிழ்நாட்டின் கல்வித்துறை வழிநடத்தும் ஆற்றல் மிக்க மாபெரும் தலைவரை பெற்றிருப்பது நமது பாக்கியமாகும். ஐயா, தயவுசெய்து மேடைக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு உங்க பரிசுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Ranjit. Yogali Varadhan, Dolphin Special. Thendral Special School next. J. Holy Cross Nest, Seagull Special School.
வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்கு. இந்த குழந்தைங்களுக்காக வாழ்த்தி, இந்த ஆசிரியர்களை வாழ்த்தி, அவங்க மென்மேலும் சர்வீஸ் நல்லா பண்ணணும்னு.
அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ நிகழ்ச்சிகளை நம்ம கலந்துக்கிறோம், எத்தனையோ நிகழ்ச்சியில் உரையாற்றுகின்ற வாய்ப்பு கிடைக்கிறது, தலைமையேற்று நடத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அதெல்லாம் கடந்து ஒரு சில நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது தான் இதயத்துக்கு நெருக்கமான ஒரு நிகழ்வாக அது அமையும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
என்னுடைய அன்பு சகோதரர் பிரசன்னகுமார் அவர்களுக்கும் அவருடன் துணை நிற்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு இந்த அரங்கம் முழுவதும் அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்களை நான் உள்ளபடியே நான் வணங்குகிறேன். ஏன்னா நம்ம கிடைச்சிருக்கிற குழந்தைங்க வந்து சாதாரண குழந்தைங்கள, கடவுளோட குழந்தைங்க எல்லாருமே. அந்த கடவுளோட குழந்தைகளை ஒரு கடவுளாக பார்த்துக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெற்றவங்க அது நீங்கள் தான். நீங்களாக இருந்தாலும் சரி, இவர்களை இந்த அளவுக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உள்ளபடியே அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து இன்றைக்கு நமக்கான முதலமைச்சராக, குறிப்பாக இந்த துறைக்கான முதலமைச்சர், இந்த துறைக்கான அமைச்சரை யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். எத்தனையோ பொறுப்புகள் இருந்தாலும் இந்த துறையை தன் பக்கத்தில் வச்சுக்கக்கூடிய ஒரு அமைச்சர், முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். முத்தமிழர் கலைஞரும் அப்படிதான் இருந்தார், இந்த முதலமைச்சரும் அப்படிதான் இருக்கிறார். குறிப்பாக சட்டமன்றத்தில் அதிகமாக மாற்றுத்திறனாளிகள் பற்றி பேசக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தான். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று மிகவும் ஆக்கத்தோடும் ஊக்கத்தோடும் பணியாற்றி கொண்டிருப்பவர் அவர். டிசம்பர் 3 என்பது மாற்றுத்திறனாளிகள் தினம் நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது ஒன்றை மட்டும் இங்க இருக்கவங்க யாருமே மறந்துடக்கூடாது. உலகத்தில் எத்தனையோ பேர் சொற்பொழிவாளர் இருப்பாங்க, எத்தனையோ பேர் தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சுக்களை தரக்கூடியவர்கள் இருப்பார்கள், எத்தனையோ ஆளுமைகள் இருந்தது என்று சொன்னாலும் இந்த உலகம் இயங்குகிறது என்று சொன்னால் ஒரே ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை யாருன்னு பார்த்தோன்னா இந்த பிள்ளைங்க மட்டும்தான். இந்த பிள்ளைங்களை பார்த்து தான் இந்த உலகமே நம்பிக்கை பெறுகின்றது என்று சொல்லும் பொழுது அப்படி நமக்கான பிள்ளைகளாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சேவ் அனிமல்ஸ் சேவ் ஃபாரஸ்ட்னு ஒரு கான்செப்டோட ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடி அந்த குழந்தைங்க பண்ணதெல்லாம் உள்ளபடி அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணமாகத்தான் அதை நான் பார்க்குறேன். நான் குறிப்பாக நான் இங்கே உட்காந்து எனக்கு பின்னாடி இருந்தேன்னு ஒரு குழந்தை வந்து என்னை தட்டி, அந்த அவர் தான் தட்டி ஸ்டேஜில் பார்த்து அது போட்டு அது நீங்கள் தானே அப்படின்னாரு. ஆமாங்கிறேன்னா என் கண்ணத்தை தொட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டார் அவர். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. கை கொடுங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு இதோட ஒரு கான்ஃபிடென்ட் அவர் பாருங்க எப்படி வராரு பாருங்க. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம், அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பிள்ளைகளுக்கும் இது மாதிரியான ஒரு நிகழ்வை நடத்த வேணும்னு ஒரு ஆசைப்பட்டு ஒரு லைட் அப்புங்கிறதுல நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஹேட்ஸ் ஆஃப் டு you. சாதாரண விஷயம் கிடையாது. வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரும், ஏன்னா உங்களை பாதுகாக்கின்ற விதத்தில் இன்றைக்கு எங்களுடைய அரசு பள்ளி நிறைய திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம். நாங்கள் வெறும் நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸையும் நாம் வந்து அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்களும் அதை உணர்ந்து நம்ம பிள்ளை இப்படி ஆயிடுச்சுன்னா தயவு நினைக்க அவசியம் கிடையாது. அதை பார்த்துக்கிறதுக்கு தகப்பனாக தாயாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கின்ற, குறிப்பாக இது போன்ற பள்ளிகளை, சிறப்பு பள்ளிகளை நடத்துவது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த இன்ஸ்டிடியூஷனை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பெற்றவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நல்ல வாய்ப்பினை வழங்குகின்ற அமைப்புக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் ரெடியா இருக்கீங்களா பாடுறதுக்கு? Ready. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. சாருக்கு வந்து டிசம்பர் 2ஆம் தேதி பிறந்த நாள். உண்மையிலே கை கொடுங்க. தமிழ்நாட்டில் வந்து புயல் அடிச்சுட்டு இருக்கு இல்லையா? அந்த புயல் எப்பயோ அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஐயாவுடைய பணிகள் வந்து புயல் மாதிரி வேகத்தில் எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்காரு. இது மாதிரி அவர் வந்து சிறப்பாக எல்லா மக்களுக்கும் இன்னும் மென்மேலும் நல்லா செய்யணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப நன்றி. எஃபர்ட்டை போடுறீங்க, அவங்கள முன்னேற்றம்ன்ற வழிகாட்டுதலுக்காக நிறையா பண்றீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரே ஒரு வேர்டு சொல்றேன், நீங்க தான் change makers, real change makers நீங்க தான். உங்களால தான் வந்து இந்த குழந்தைங்களோட எதிர்காலம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கு, மாற்றம் கண்டுக்கிட்டே இருக்கு. கவர்மெண்ட் வந்து 4% வந்து வேலைவாய்ப்பு உங்களுக்காக இருக்கு. ஸோ அதனால உங்க முயற்சியை கைவிடாம இன்னும் நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை, முயற்சி, ஹார்ட் ஒர்க் எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கும். இந்த குழந்தை.